NewsMinute Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆத்தூர் சேலம் பகுதியை சேர்ந்த இரண்டு விவசாயிகளுக்கு இடி சம்மன் கொடுக்கப்பட்ட விவகாரம் பெரிய அளவுக்கு ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கிறது. அந்த சம்மன் எதற்காக, எந்த வழக்கு தொடர்பாக கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்ற தகவல் இன்னும் அதிகாரப்பூர்வமாக இடி அதிகாரிகளிடமிருந்து எந்தவித தகவலும் வரவில்லை. ஆனால் சமூக வலைதளங்களில் இந்த சம்பவம் வந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வைல்ட் லைஃப் ஆக்டுக்கு கீழே அந்த காட்டெருமைகளை கொன்ற வழக்கில் அவர்கள் அவர்கள் அது தொடர்பாக அந்த சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் என்பது வருகிறது. ஆனால் அந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கூட அந்த ரெண்டு விவசாயிகள் கண்ணையன் மற்றும் கிருஷ்ணன் மீது தொடரப்பட்ட அந்த வழக்கில் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே அவங்க விடுதலை பண்ணிட்டாங்க. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சம்மன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு விதமான கேள்விகளை எழுந்துள்ளது. ஒரு ஏஜென்சி, EnforcementDirectorate அப்படின்ற ஒரு ஏஜென்சி இந்த அளவுக்கு வந்து ஒரு குளறுபடிகளோட இந்த வழக்கில் வந்து ஏன் தடுமாறுகிறது அப்படின்ற கேள்விகள் என்பது எழுந்துள்ளது. இதை பற்றி பேசுவதற்காக நம்மோடு People's Watch உடைய டிரெக்டராக இருக்கக்கூடிய ஹென்றி திபேன், அவர் ஒரு ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட், இந்த மாதிரி பல்வேறு வழக்குகளை வந்து அவர் கையாண்டு இருக்கிறார். அவர்கிட்ட நம்ம பேசுவோம். சார் வணக்கம். இந்த சேலம் ஆத்தூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்தில் அந்த ஆத்தூர் விவசாயிகளுடைய அந்த இடி சம்மனிங் குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்? அதாவது ஒரு சம்மன் கொடுக்குறாங்க அப்படின்னா எந்த வழக்கில் சம்மன் கொடுத்துருக்காங்க அப்படின்றது கூட அந்த விவசாயிகளுக்கு தெரியாம அவங்க வந்து சம்மனுக்கு ஆஜராயிருக்காங்க. இது ஒரு ஆறு மாதம் முன்பு நடந்திருந்தா கூட இப்போதான் அந்த விவகாரம் என்பது வெளியே வருகிறது. இப்போதான் அந்த அட்வொகேட்டும் வந்து மீண்டும் அதை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னும் போது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? அதாவது இந்த என்டையர் ப்ராசஸ்ல என்ன மிஸ் ஆகுது சார்?
Shabbhir, நம்பர் ஒன், உங்களுடைய சேனல் NewsMinute மூலமாக இது போன்ற ஒரு அடிப்படை விஷயத்தை நீங்கள் எடுத்து விவாதம் செய்வது பாராட்டுக்குரியது. பொதுவாக இடி சம்பந்தமான விவாதங்கள் வந்து பொதுவாக எழுப்புவதற்கு வெவ்வேறு சேனல்ஸ் தயங்கி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதை ஒரு மனித உரிமை பார்வையில் பார்க்க வேண்டும் என்ற முயற்சியில் நீங்கள் எடுத்திருக்கக்கூடியது ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய குறிப்பான வழக்கு வந்து ஆத்தூர் இரண்டு விவசாயிகளுடைய வழக்கு. அதில் அந்த வழக்கு சம்பந்தமாக எனக்கு தெரிய வந்ததே எப்படின்னா, பொது வழியில் அந்த விவசாயிகளுக்கு சென்ற கவரில் அவர்களுடைய சாதியை குறிப்பிட்டு இடி அனுப்பிய தக தபால் தகவல் தான் எனக்கு வந்தது. அதை நான் இமீடியட்டாக இன்ஸ்டால போட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. எந்த அளவுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அஃபிஷியல்ஸ் இன்சென்சிட்டிவாக இருக்கிறார்கள் என்பதை எடுத்து காட்டுவதற்கு அந்த கவர் தான் எனக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட். எனக்கு அந்த கவர்ல இருக்கக்கூடிய சம்மன்ஸ் ஸ்டார்டிங் பாயிண்ட் கிடையாது. எனக்கு தெரிய வந்தது முதல்ல அந்த கவர். ஒரு சாதி, ஒரு ஒரு ஒருவருடைய சாதியை குறிப்பிட்டு ஒரு சம்மன்ஸ் அனுப்புகின்ற ஒரு துறை என்பது வெட்கத்துக்குரிய ஒரு விஷயம். இது NewsMinute இதை எடுத்து விவாதம் செய்வது ஒரு பக்கம் இருக்க, இது பொது வழியில் வந்திருக்கக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் உயர் நீதிமன்றமே தலையீடு செய்ய வேண்டிய ஒரு விஷயமாக பார்க்கிறேன். ஒரு சாதிய பாகுபாட்டை ஒழிக்க வேண்டும், குறிப்பாக பின்தங்கிய சாதியாக இருக்கக்கூடியவர்களை அல்லது பட்டியல் இனத்தில் இருக்கக்கூடிய சாதிகளை குறிப்பிடுவதில் மரியாதையுடன் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் குறிப்பிடும் பொழுது, சாதியை ஏன் ஒரு சம்மன்ஸ்ல வந்து ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அனுப்புகிறார்கள் என்ற விஷயம் சம்மன்ஸுடைய கண்டென்ட்டுக்குள்ளார போகாமலேயே உயர் நீதிமன்றம் தானாகவே முன் வந்து எடுக்க வேண்டிய ஒரு சமாச்சாரம். உயர் நீதிமன்றம் தான் நம்முடைய கார்டியன் ஆஃப் ரைட்ஸ். உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு அரசியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய உரிமை தானாகவே இருக்கு.
ம்.
அது வந்து ஒரு ஒரு NewsMinute போய் அவர்கள் முன் ஒரு மனு போடுவதன் மூலமாகவோ, ஒரு ஹென்றி டிபேன் வந்து ஒரு மனு போடுவதன் மூலமாகவோ அவர்கள் ஆக்டிவேட் ஆக தேவையில்லை. தானாகவே விஜிலண்டாக இந்த உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கக்கூடிய காரணத்தினால் பொதுவெளியில் வந்திருக்கக்கூடிய விஷயம் கண்டிப்பாக உயர் நீதிமன்றம் தானாகவே முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய முதல் கமெண்டாக கொடுக்க விரும்புகிறேன். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு வெவ்வேறு பவர்ஸ் இருக்கு என்பது குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் இருக்கக்கூடிய வெவ்வேறு பவர்ஸ் அவர்களுக்கு இருக்கு என்பது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அப்படி பவர்ஸ் இருந்ததுன்னா குற்றவியல் நடைமுறை சட்டம் சார்ந்த வெவ்வேறு விவாதங்களில் உச்ச நீதிமன்றம் கூறியிருக்கக்கூடிய அனைத்து விதிமுறைகளையும் அவர்கள் கடைபிடிக்க கடை கடமைப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
ஆஹ் ஒரு விசாரணை நடக்குது என்றால் என்னை ஒரு நீதிமன்றத்தில் ஒரு ஒரு விசாரணை துறை சார்ந்தவர்கள் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்னை விசாரிக்கிறார்கள் என்றால் அவர்கள் விசாரணை செய்யக்கூடிய இடத்திற்கு, என்னை அழைக்கக்கூடிய இடத்திற்கு கொண்டு செல்லும் போது அந்த இடத்தில் எப்படி ஒரு காவல் நிலையத்தில் சிசிடிவி கேமரா கம்பல்சரி என்று உச்ச நீதிமன்றம் கூறியதோ அதே தீர்ப்பில் அவர்கள் குறிப்பிட்டது காவல் நிலையங்கள் மட்டுமல்ல, என்ஐஏ போன்ற நிறுவனங்கள், சிபிஐ போன்ற நிறுவனங்கள், நார்காட்டிக் பியூரோ போன்ற நிறுவனங்கள், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போன்ற நிறுவனங்களில் விசாரணைக்கு கூட்டிச் செல்லக்கூடியவர்களை நீங்கள் சிசிடிவி கேமரா இருக்கக்கூடிய அறையில் தான் விசாரிக்க வேண்டும் என்பது உச்ச நீதிமன்றத்துடைய ஆணை.
ம்.
அப்ப அந்த உச்ச நீதிமன்றத்துடைய ஆணையை கடைபிடிக்க வேண்டிய பொறுப்பு இந்த இடிக்கு இருக்கு. நான் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முடிந்த வழக்கு அது சம்பந்தமாக இருபத்தி மூணுல சம்மன்ஸ் வந்திருக்குன்றது வந்து நமக்கு வாய் நம்மளுக்கு வாய்மொழி செய்தியாக வந்திருக்கக்கூடிய விஷயம். அது என்ன விஷயமாக இருந்தாலும் அந்த சம்மன்ஸ்ல வந்து எந்த வழக்குக்காக அவரை விசாரணை செய்ய கூப்பிட்டிருக்காங்கன்ற விஷயம் வெளியே வந்து ஆக வேண்டும். இல்லை என்றால் அன்பார்ச்சுனேட்லி அரசியல் ரீதியாக பேசக்கூடியவர்கள், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பிளாட்ஃபார்ம்ல இருந்து பேசக்கூடியவர்கள், அவர்கள் பேசும்போது சொல்லுகின்ற கருத்து இடி வந்து ஒரு அரசியல் கருவியாக பயன்படுத்தப்படுகிறது என்று கூறுகிறார்களே, அன்பார்ச்சுனேட்லி இந்த வழக்கில் அதுதான் இது நிறுவனமாகுது.
இல்லை, இந்த வழக்கில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான கோணம் என்னன்னா, அந்த இரண்டு விவசாயிகளுக்கும் வந்து அவங்க பக்கத்துல லேண்ட் ஓனரோட ஒரு டிஸ்பியூட் இருக்கு. அந்த லேண்ட் ஓனர் யார் அப்படின்னா பிஜேபியுடைய சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் குணசேகரன். அவர் மீது ஏற்கனவே ஒரு டிஸ்பியூட் இருக்கு. கேஸ் வந்து கோர்ட்ல, சிவில் கேஸ் கோர்ட்ல பெண்டிங்கா இருக்கு. இந்த விவசாயிகளை மிரட்டிய வழக்கு, இந்த விவசாயிகளை தாக்குதல் நடத்தியதற்காக குணசேகரனுடைய தம்பி வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவங்க மேல கிரிமினல் வழக்கும் வந்து நடந்துட்டு இருக்கு, அந்த ட்ரையலும் நடந்துட்டு இருக்கு. அப்படின்னும் போது இது ஏதோ வந்து யதார்த்தமாக நடந்த ஒரு விஷயம் அப்படின்றது இல்லாம இதுல ஒரு அரசியல் கோணமும் இருக்கு. அப்படின்னும் போது இடி வந்து வெளியே வந்து பேச வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது எழுகிறது. பட் இடி இது வரைக்கும் வந்து அது குறித்து பேசாமல் இருப்பது ஏன்? ஏன்னா நீங்க சொன்ன ஒரு காஸ்ட் ரீதியாக அவங்க வந்து பேரை குறிப்பிட்டிருக்காங்க, அது ஒரு கிளரிக்கல் எரர் அப்படின்னாலும் இந்த சம்மன் எதற்காக கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்றதே அவங்க ஏன் கிளாரிஃபை பண்ண மறுக்கிறாங்க சார்?
அதான் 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 அதை சொல்ல வந்தேன். இந்த நான் ஒரு ஸ்டெப் முன்னாடி போயிட்டேன்னு நினைக்கிறேன், ரொம்ப வேகமா போயிட்டேன். அவங்க போன காரணத்தை நீங்கள் தெளிவா சொல்லியிருக்கீங்க. இடி வந்து ஒரு ஒரு அன்பார்ச்சுனேட்லி, ரொம்ப ரொம்ப அன்பார்ச்சுனேட். ஏன்னா நம்ம நாட்டில் வந்து இந்த மாதிரி என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ், இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிஸ் எப்போ அந்த அந்த லைனை தாண்டி போ போகிறார்களோ அது நாட்டினுடைய ஜனநாயகத்திற்கு ஒரு ஒரு சவால் விடுகின்ற ஒரு ஒரு சமாச்சாரம். ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ் இல்லாமல் நாம் செயல்பட முடியாது. ஆனால் அந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிஸ் பொலிட்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிஸா மாறும் பொழுது சட்டத்தினுடைய ஆட்சிக்கு அப்பாற்பட்டு, ரூல் ஆஃப் லாக்கு அப்பாற்பட்டு அவர்கள் செயல்பட ஆரம்பிக்கும் போது, அரசியல் நோக்கத்திற்காக செயல்படும் போது, அரசியலில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு சாதகமாக செயல்படும் போது, குறிப்பாக ஆளுங்கட்சியில் மத்தியில் ஆளுகின்ற கட்சிக்கு சாதகமாக செயல்பட வேண்டிய ஒரு சூழலில் அவங்க தள்ளப்பட்டு கீழே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் தலையிடாமல் அவர்கள் செயல்படுவதற்கு ஒரு பிஜேபியுடைய கருவியாக செயல்படும் போது சட்டத்தின் மேல், சட்டத்தின் ஆட்சியின் மேல் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு அதிருப்தி, பயங்கரமான அதிருப்தி வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இது ஒரு சம்பவம் வெளியே வந்திருக்கு. இது போன்ற எத்தனை சம்பவங்கள் இருக்கு.
ம்
என்னிடம் கரூர்ல இருந்து ஒரு வழக்கறிஞர் சில மாதங்களுக்கு முன்பு வருகிறார்.
வழக்கறிஞர் ஒரு வழக்கு சம்பந்தமாக பேச வருகிறார். அந்த வழக்கறிஞர் வந்து ஒரு விவசாய பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர். அந்த விவசாய பின்னணியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ரொம்ப ரொம்ப கராரா சொல்றாரு, ரொம்ப சாதாரணமா சொன்னாரு, நான் இது வரைக்கும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ன்றது வந்து நான் டிவியில தான் பார்த்துருக்கேன் சார், பெரிய பெரிய இடங்களுக்கெல்லாம் அவங்க போறதெல்லாம் பார்த்துருக்கேன் சார். எங்க தோட்டத்துக்கு அவர் சொல்ற ஒரு விவசாயின்ற மொழிக்கு வந்துட்டு மாறிட்டாரு, என் தோட்டத்துக்கு வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து பார்த்தாங்க அப்படின்றது வந்து எனக்கு நம்பவே முடியல சார், உண்மையா தான் சார் அப்படின்னாரு. ஆஹ் இன்னொரு இன்னொரு வழக்கு சம்பந்தமா அவரை பார்க்க வராங்க. ஆனா அவருக்கு அந்த அங்க வர்ற வரைக்கும் அவரை சம்மன் பண்ணி அவர் தோட்டத்துல பார்க்கிற வரைக்கும் அவருக்கு தெரியல.
ம்
நான் எதுக்கு சொல்றேன்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் தலையீடு செய்யக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு தமிழகத்தில் ஏற்பட்டு ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை தமிழக அரசு பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. லோக்கல் கவர்மெண்ட் இன் தமிழ்நாடு, குறிப்பாக தமிழக முதலமைச்சர், காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் பல விஷயங்கள்ல இன்று தவறு செய்து கொண்டிருக்கிறார் என்பதை மிக பொறுப்புடன் மரியாதையுடன் நான் அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல விரும்புகிறேன். மற்றவர்கள் போல் நம் வார்த்தைகளை விட்டுவிட, இது வந்து when it happens to a citizen in Tamil Nadu, police துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய என்னுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அமைதியாக இருக்கக்கூடாது என்பதுதான் முதல்ல நான் வைக்க விரும்புகிறேன். இது ஒரு சம்பவம் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், இன்னொரு சம்பவம் நான் சொல்லியிருக்கிறேன். இது போன்று பல சம்பவங்கள் உறுதியாக இருக்கு. அது சில நேரங்களில் என்ஐஏவா இருக்கலாம், சில நேரங்களில் சிபிஐயா இருக்கலாம், சில நேரங்களில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டரா இருக்கலாம். மறந்துட வேண்டாம், என்ஐஏ வழக்குல, ஒரு யூஏபிஏ வழக்குல அபாஸ் என்ற வழக்கறிஞர் கைது செய்யப்பட்டார் என்று மறந்துவிட வேண்டாம். இந்த அபாஸ் என்ற வழக்கறிஞர் ஏன் கைது செய்யப்பட்டார் என்றால், மதுரை சார்ந்த அபாஸ் என்ற வழக்கறிஞர் ஏன் கைது செய்யப்பட்டார் என்றால், அது என்ஐஏ நாள கைது செய்யப்பட்டார்.
ஓகே
அவருடைய அவருடைய கட்சிக்காரர், எந்த வழக்கில் அவர் கட்சிக்காரருக்காக ஆஜராகியிருந்தாரோ அந்த கட்சிக்காரர் வந்து சித்திரவதையில் ஈடுபடுகிறார். அந்த கட்சிக்காரரை விசாரணை செய்யக்கூடிய விசாரணை என்ஐஏ அதிகாரி சித்திரவதை செய்கிறார். அந்த சித்திரவதையை முறையாக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்ததின் காரணமாக அந்த வழக்கறிஞருக்கு எதிராக வழக்கு போடப்பட்டது. நம்முடைய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் பாராட்டுகிறோம். அதாவது நம்ம நீதிபதிகள்கிட்ட நம்ம எதிர்பார்க்கக்கூடிய தைரியம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள் என்று பெருமையுடன் கூறுகிறேன். அவருக்கு ஜாமீன் கொடுக்கிறார்கள். அந்த ஜாமீன் கொடுத்த பிற்பாடு தான் நடந்த சம்பவம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த ஜாமீன் பெயில் பாண்ட் அபாஸுக்கு சிறையில போய் சேருவதற்கு முன்பு வேகமாக அன்று மதுரையில் இருந்த போலீஸ் கமிஷனருடைய ஒப்புதலுடன் மதுரையில் இருக்கக்கூடிய காவல்துறை பிடி வாரண்டை கொண்டு போய் பிளைட்ல கொண்டு போய் அவற்றை டெலிவர் பண்ணி அவரை ஜாமீன்ல வெளியே விடலை என்று சொல்றேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த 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 illegal operations of the central ஏஜென்சிஸை பாருங்கன்ற. இது இடி மட்டும் பேசுறது பேசுறது போதாது. என்ஐஏ இப்படிதான் செஞ்சது, திண்டுக்கல்ல இடி என்ன செஞ்சதுன்றது வந்து எல்லாருக்கும் தெரிந்த விஷயமா இருக்கு. ஆகவே
இல்ல, அதான் அந்த அந்த இடத்துக்கு தான் நான் வரேன். இப்போ திண்டுக்கல் சம்பவம், அதாவது மதுரையை சேர்ந்த ஒரு அதிகாரி, மதுரையில போஸ்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அங்கித் திவாரின்ற அதிகாரி, அந்த அதிகாரி ஒரு டாக்டரை போய் வந்து மிரட்டுறாரு. அவர் மேல இருந்த டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசெட்ஸ் கேஸும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த கேஸை வந்து நாங்கள் எடுத்து விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச பணம் கேட்டு கையும் களவுமாக பிடிபடுகிறார். அதுக்கப்புறம் அந்த கேஸ் தான் வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திச்சு. முதல் முறையாக நாம் வந்து டிவிஏசி போய் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆஃபீஸை போய் ரெய்ட் பண்ணக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு ஏஜென்சிஸுக்கு ஒரு முரண்பாடு, ஒரு மோதல் அப்படின்ற இடத்துக்கு கொண்டு வந்து இது நிப்பாட்டிருச்சா, அல்லது இந்த நடவடிக்கைகள்லாம் வந்து நீங்க எப்படி இதை வந்து கண்காணிக்க முடியும்? என் எப்படி நீங்க நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி நிறைய கண்ணுக்கு தெரியாத சம்பவங்கள், நமக்கு தெரியாத சம்பவங்கள் நிறைய இருக்கு அப்படின்றீங்க. அப்போ இதை எப்படி கண்காணிப்பது?
ஆஹ் உண்மையை சொல்ல போனா இதுக்காக தான் மாநில மனித உரிமை ஆணையம் இருக்கு. மாநில மனித உரிமை ஆணையத்தினுடைய ஃபங்க்ஷன்ஸை பார்க்கும்போது தேசிய மனித உரிமை ஆணையத்திற்கு என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் இருக்கோ அந்த அனைத்து ஃபங்க்ஷன்ஸும் மாநில மனித உரிமை ஆணையத்திற்கு இருக்கு. அந்த மாநில மனித உரிமை ஆணையம் இது போன்ற சம்பவங்களை சுவோமோட்டோவாக எடுக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கு. ஏன்னா this is the right to life of a person. ஒரு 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 சாதாரண விவசாயியுடைய வாழ்வுரிமையை பறிக்கக்கூடிய ஒரு செயல்பாடு தான் இந்த இந்த சமன்ஸ். இது ஒரு ஒரு சம்பவமா இருந்தாக சரி, பல சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் ஏன் மாநில அரசே மாநில மனித உரிமை ஆணையத்திடம் இதை நீங்கள் விசாரணை செய்ய என்று கேட்கலாம். மாநில மனித உரிமை ஆணையம் முன் வந்து மனித உரிமைகளை பாதுகாக்கின்ற பணியில் இருக்கக்கூடியவர்கள் முன் வந்து இது போன்ற புகார்கள் யாருக்காவது இருந்ததுன்னா இது மாதிரி ஏஜென்சிஸ் வந்து முறையாக தங்களுடைய கைது சம்பந்தமான விஷயங்களில் தவறாக சட்டத்துக்கு முரணாக, குற்றவியல் நடைமுறை சட்டத்துக்கு முரணாக சட்டத்தை பயன்படுத்தி விசாரணை செய்யக்கூடிய, அது டிவிஏசியா இருக்க சாரி அது என்ஐஏவா இருக்கட்டும், அது இடியா இருக்கட்டும், அது சிபிஐயா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், புகார்கள் இருந்தால் தயவு செய்து எங்களிடம் கொடுங்கள் என்று கேட்கக்கூடிய நிலையில் கண்டிப்பாக மாநில மனித உரிமை ஆணையத்திற்கு பவர்ஸ், சுவமோட்டோ பவர்ஸ் இருக்கு. நான் இப்போ உங்ககிட்ட பேசுறதை வைத்து
ஓகே, பட் அதே அதே சமயத்துல எனக்கு என்னன்னா ஒரு கேள்வி இருக்கு. இந்த மாதிரி வந்து அரசாங்கம் ஒரு கமிட்டி போட்டு இந்த மாதிரி நமக்கு இந்த மாதிரி நிறைய புகார்கள் வருது, இதை எப்படி அணுகுவது அப்படின்றது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இப்போ நீங்க டிவிஏசி வந்து இடி மேல ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை, அது இல்லீகல் அப்படின்ற அளவுக்கு வந்து பேசப்படுகிறது. அது ஒரு விவாத பொருளாக மாறுகிறது. இதுல ஒன்றிய அரசாங்கத்துடைய ஏஜென்சிஸ்க்கு இருக்கக்கூடிய பவர்ஸ் என்ன? இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு என்ன பவர்ஸ் இருக்கோ அதே தானே அவங்களுக்கும் இருக்கும். அவங்களுக்கு வந்து வானளவிய அதிகாரம் இருக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இல்லை இல்லையா?
ஆல் the powers under குற்ற அண்டர் சிஆர்பிசி, நம்மளுக்கு குற்றவியல் நடைமுறை சட்டத்துல நாங்கள் இன்னும் அந்த இந்த பழைய வார்த்தையை தான் சொல்லி சொல்லி பழக்கம் விட்டுட்டு இருக்கோம். நோட்டிஃபை ஆயிருந்தாலும் சிஆர்பிசியில வந்து என்னென்ன பவர்ஸ் இருக்கோ அந்த பவர்ஸ் தான் அவர்களுக்கும் இருக்கு. அதனால அவங்களுக்கு புதிதாக வேற எங்க அதிகாரங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இதை விசாரிப்பதற்கென்று மத்திய அரசை மத்திய அரசுடைய நிறுவனங்கள் இங்க விசாரணை முறைகள்ல வந்து ஒழுங்கா நடக்குதா இல்லையான்னு பார்வையிடுவதற்கு தனிப்பட்ட ஒரு ஒரு கமிட்டியை ஒரு கமிஷனை கூட மாநில அரசு கண்டிப்பா தன்னுடைய அதிகாரத்தில் நியமனம் செய்யலாம். நான் வந்து இப்ப ஏற்கனவே ஃபங்க்ஷனிங்ல இருக்கக்கூடிய மாநில மனித உரிமை ஆணையமும் இதை செய்யலாம்ன்றது சொல்லுகிறேன். Justice Bhaskar is there, Justice Ilangovan is there, Mister Kannadasan இருக்காங்க, இவங்கெல்லாம் மாண்புமிகு உறுப்பினர்களாக இருக்காங்க. அவர்களுக்கு இதெல்லாம் இதனுடைய இல்லீகாலிட்டிஸ், நம்ம பேசுகின்ற விஷயங்கள்ல இருக்கக்கூடிய இல்லீகாலிட்டிஸ் எல்லாம் அறிந்தவர்கள், பணியா நீதி உயர் நீதிமன்றத்திலும் பணியாற்றிய நீதிபதிகள் இருவர், இன்னொரு வழக்கறிஞராக இருக்கிறார்கள். ஆகவே நான் வேற எந்த கலரிங்குள்ளார போகாம நான் சொல்ல விரும்புகிறேன், இது அவர்கள் சுவமோட்டோவாக எடுக்க வேண்டிய ஒரு ஒரு சமாச்சாரம். சுவமோட்டோ பவர்
சோ நீங்க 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 சொல்றது அதாவது மாநில மனித உரிமை ஆணையம் கூட இதை தானாக முன் வந்து விசாரிக்கலாம், இதுல வந்து மனித உரிமைகள் மீறப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட்ல. பட் அதே சமயத்துல ஒரு அரசாங்கம் தனியா ஒரு கமிட்டி போட்டு கூட விசாரிக்கலாம் அப்படின்றீங்க நீங்க.
இப்ப நீங்க அதாவது உதாரணத்திற்கு இந்த இந்த பள்ளிகளில் சாதி சாதிய வன்மம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை விசாரிப்பதற்கென்று ஒரு நீதிபதியை நியமனம் செய்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் செய்கிறார்.
ம்
அதே மாதிரி சிறார்கள் சென்ற ஆண்டு முப்பத்தி ஓராம் தேதி நமக்கு தெரிந்த சிறுவர் செங்கல்பட்டு ஜூனைல் ஹோம்ல கொலை செய்யப்படுகிறார். சித்திரவதையின் காரணமாக கொலை செய்யப்படுகிறார். பல பல அமைப்புகள் கூட்டாக சேர்ந்து அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டோம். அந்த கூட்டு இயக்கத்தினுடைய பலன் இன்று அந்த தாய் பிரியா அரசினுடைய தலையீட்டின் காரணமாக ஒரு வீடு, சிக்ஸ்டீன் லேக்ஸ் வர்த் வீடு, ஒரு பத்து லட்ச ரூபா காம்பன்சேஷன் பெற்று ஒரு மாண்புடன் வாழக்கூடிய ஒரு சூழலில் தென் மிஞ்சி இருக்கக்கூடிய ஐந்து குழந்தைகளை நான்கு குழந்தைகளை பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு வீரத்துடன் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெண்ணாக இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் சட்ட ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கு பதிவு செய்ய ஆறு பேருக்கு எதிராக நீதிமன்றத்தில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ற ஸ்டேஜ் வந்துருச்சு. இதெல்லாம் அரசோட பணி செய்யும் போது ஒத்துழைக்க வேண்டிய நேரத்தில் காவல்துறை சரியாக விசாரணை செய்யக்கூடிய அந்த பாதையில் அவருடன் பணி செய்யக்கூடிய அதே நேரத்தில் அரசாங்கம் என்ன செய்கிறது, இது போன்ற தொடர்ந்து வன்முறை சம்பவங்கள் இந்த ஜூனைல் ஹோம்ஸ்ல நடக்காமல் இருப்பதற்கு ஒரு நீதிபதியை நியமனம் செய்து அவர் பரிந்துரை கொடுப்பார் கொடுப்பதற்கு கேட்டிருக்கிறாங்க. அதனால நீ நீதிபதிகளை இது போன்ற ஹை லெவல் கமிட்டியாக ஒரு கமிஷனாக கமிஷன் ஆஃப் என்கொயரியில போடலாம், இல்லைன்னா ஹை கமி ஹை லெவல் கமிட்டியாக போட்டு பொதுமக்கள் அவர்களை அணுகி அவர்கள் அந்த இது போன்று இருக்கக்கூடிய சம்பவங்களை எடுத்து கூறி அதன் அடிப்படையில் பரிந்து அரசுக்கு ஒரு சரியான பார்வையில் ஒரு பரிந்துரை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. என்ன ஒண்ணே ஒண்ணு, ஆண்டாண்டு காலமாக நடக்கக்கூடிய ஒரு ஒரு விசாரணையாக அது மாறி மாறிவிடாமல் நறுக்குன்னு எடுத்து உடனடியாக பப்ளிகேஷன் கொடுத்து ஒரு இரண்டு மூன்று மாவட்டங்களில் போய் பார்த்து நம்மை போன்று இருக்கக்கூடிய நபர்கள், இது போன்ற நபர்கள் இருந்தார்கள் என்றால், பாதிக்கப்பட்ட நபர்கள் இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு தைரியம் ஊட்டி, ஏன்னா இதுல வந்து தைரியம் ஊட்டுறது தான் ரொம்ப ரொம்ப அவசியம். பாதுகாப்பு உத்தரவாதம் செய்து, விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம்ல பாதுகாப்பு உத்தரவாதம் செய்து அவர்கள் உண்மையை பேசுவதற்கு வாய்ப்பளித்து அவருடைய ஸ்டேட்மெண்ட்ஸை கான்ஃபிடென்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸாக வைத்து, என்கொயரிஸை கான்ஃபிடென்ஷியல் என்கொயரிஸாக வைத்து கொண்டு சென்றோம் என்றால் பல விஷயங்கள் வெளியே வருவதற்கு வாய்ப்பாக இருக்கும். இந்த இது இந்த வாய்ப்பை
ஓகே, பட் அது அதை நீங்க ஒரு கமிட்டி போட்டு இதெல்லாம் நீங்க கலெக்ட் பண்ணி என்ன பண்ண முடியும்? நீங்க பரிந்துரைகள் அரசாங்கத்துக்கு கொடுக்கலாம். அந்த பரிந்துரைகளை அரசாங்கம் வைத்து ஒரு ஒன்றிய அரசாங்கத்துடைய ஒரு ஏஜென்சியை வந்து அவங்களால என்ன பண்ணிட முடியும்? ஒரு எனாமஸ் பவர் இருக்கு இல்லையா?
சப்போசிங் உங்களுக்கு
ஒன்றிய அரசாங்கத்துடைய ஏஜென்சிஸ்க்கு இருக்கக்கூடிய பவர்ஸை வந்து நீங்க கர்டெயில் பண்ண முடியாது இல்ல? பட் அதே சமயத்துல ஒரு நியாயமான விசாரணை நடக்குதுன்னா அந்த விசாரணைக்கு யாரும் வந்து எதிர்க்க போறது இல்லை. பட் இந்த மாதிரியான விசாரணையில ஏதோ ஒரு இடத்துல வந்து அவங்க இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க அல்லது த்ரெட்டன் பண்றாங்க அல்லது ப்ரெஷரைஸ் பண்றாங்க அப்படின்னும் போது இந்த மாதிரியான விஷயங்கள் தெரியாம போயிருக்கக்கூடிய விஷயங்கள் வரும்ன்றீங்க.
இதுல தெரியாமல் போயிருக்கக்கூடிய விஷயங்கள் வரும் நம்பி நம்பிக்கையில தான் நான் இதை ஓப்பனா சொல்றேன்.
ஓகே, புரியுது.
காரணம், பலர் வந்து இந்த மாதிரி சூழல்ல பேச மாட்டாங்க. இப்ப நான் வந்து உங்ககிட்ட சொல்லலாம், என்னை வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இடி அழைத்தார்கள் என்று நான் சொல்லலாம். மடியில் எந்த கனமும் கிடையாது அதை சொல்வதற்கு. இடியிலிருந்து சம்மன்ஸ் வந்தது. முதல் சம்மன்ஸ் வந்து எங்களுக்கு வந்து டாக்குமெண்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி சம்மன்ஸ் வந்தது. This as a family, இது நான் பணி செய்த நிறுவனத்தை சார்ந்த விஷயம் இல்லை. தனிப்பட்ட ரீதியாக என்னுடைய சொத்து விவரங்கள், குடும்பத்துடைய சொத்து விவரங்கள், மற்ற உறுப்பினர்களுடைய சொத்து விவரங்கள், பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டாங்க. எல்லாத்தையும் நம்ம எடுத்து, நம்ம என்ன மறைக்கிறதுக்கு ஏதாவது நிறைய வச்சிருக்கோமா, எல்லா டீட்டெயில்ஸையும் எடுத்து உடனடியாக அனுப்பினோம். அதுக்கப்புறம் அதே இடி ஆஃபீஸ், அப்போல்லாம் மதுரையில் இடி கிடையாது. அதனால நாங்கள் இடி பார்க்கணும், மெட்ராஸ் வரைக்கும் வரணும். எத்திராஜ் காலேஜ் பக்கத்தில் இருக்க கட்டடத்துல தான் இடி இருந்தது. அப்போ சென்னை அலுவலகத்தில் இரண்டாவது முறை என்னை சம்மன் செய்யும் போது நான் செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. ரொம்ப ஒரு ஒரு ஆச்சரியமான ஒரு அனுபவம் அது. அந்த அலுவலகத்திற்குள் நம்மை போன்றவர்கள் போய் நிற்பது. ஒரு சாதாரண ஒரு யங் ஆஃபீஸர் தான், யங்ஸ்டர் தான் விசாரிக்க வைத்தார்கள். அவர் வந்த உடனே, இல்லைங்க இன்னொரு ஒரு அம்மா வந்து சம்மன்ஸ் அனுப்பியிருந்தாங்க, அவங்க தான் பார்க்கணும்னு சொன்னாங்க. இல்லை இல்லை நான் முதல்ல பார்த்துக்கிறேங்க, ஒன்றும் இல்லைங்க, விஷயம் ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. இன்னும் ஒன்றும் இல்லைன்னா எதுக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் இங்கே வர வச்சிங்க, ஒன்று ஸ்டேட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி என்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கினாங்க. நான் ஏற்கனவே எல்லா ஸ்டேட்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ். நான் அதுக்கு முன்னாடி சொன்னது வந்து பொதுவாக ஸ்டேட்மெண்ட் மூலமாக துறைகள் எடுக்கும்போது நீங்க தான் ஸ்டேட்மெண்ட் எழுதுவீங்க, நாங்கள் ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்போம். You are the writer of the statement. என்னுடைய கையொப்பம் தான் நீங்கள் பெறுவீர்கள். இல்லை இல்லை சார் நீங்கள் எழுதணும் அப்படின்னாங்க. நான் வக்கீலுங்க, நான் நிறைய பேரை அலுவலகங்களுக்கு, இன்கம் டேக்ஸ் அலுவலகத்திற்கு மற்ற அலுவலகங்களுக்கு கொண்டு சென்றிருக்கேன். அதனால நாங்கள் வந்து இதாங்க தொழில் ரீதியாக பார்த்தது, இதான் முதல் முறையாக வந்த வரையே நீங்கள் ஸ்டேட்மெண்ட் எழுத வைக்கிறீங்க அப்படின்னு. அப்போ தயவுசெய்து எனக்காக செஞ்சிருக்கேன் சார். நான் வயதில் இளையவராக இருந்த காரணத்தினால், மரியாதையோடு கேட்டதற்கு காரணத்தினால் நான் எழுத ஆரம்பித்தேன். ஆனால் வக்கீல்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு குறை என்னன்னா, நான் கொஞ்சம் எழுத ஆரம்பிச்சிட்டோம்னா கொஞ்சம் அதிகமாக எழுதிடுவோம். அதனால எழுதிக்கிட்டே இருந்தோம்.
ம்
இந்த எழுதி முடிச்சு ஒரு பக்கம் முடிஞ்சோடனே பின்பக்கம் திரும்பி எழுத ஆரம்பிச்சிட்டேன். இந்த தம்பி வந்து எழுது பின்பக்கம் எழுதுனது கூட அவர் பார்க்கல. அவர் அந்த பின்பக்கம் எழுதுன பாதி பேஜ் எழுதின பிற்பாடு, சார் ஒரு பக்கம் ஒன்று தான் சார் இருக்கணும், அடுத்தது ரெண்டாவது பேஜில் தான் இருக்கணும் சார். நான் தம்பி என்னப்பா அடிச்சுட்டு நான் இன்னொரு பக்கத்தில் எழுதி கொடுக்குறேன், தயவுசெய்து அந்த மாதிரி நான் விட்டுற மாட்டாங்க. அவ்வளோ பயந்தார் அந்த சீனியர் ஆஃபீஸருக்கு அந்த தம்பி. அவர் இனிய ஒரு மூணு பக்கத்தில் ஸ்டேட்மெண்ட்டை முடிச்ச பிற்பாடு அந்த ஆஃபீஸர் இப்பயாச்சும் காட்டுவீங்களா அப்படின்னு. அப்போ அவங்க வந்தாங்க. அந்த இடி ஆஃபீஸர் ஃப்ரம் சென்னை, ஒரு கிறிஸ்டியன் நேம், மறந்து போச்சு பேர், வந்து ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்தோன்னே அம்மா திருப்தியான அவங்க ரொம்ப சிரித்து பதில் சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுடைய நகல் கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். நான் கொடுத்த நான் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான் எனக்கு ஒரு நகல் கொடுப்பீங்களா? நகல்லாம் கொடுக்குற பழக்கம் இடியில் இல்லைன்னு என்கிட்ட சொன்னாங்க. ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள், ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா இதோட ஸ்டேட்டஸ் என்னன்னு சொல்லுவோம். ரெண்டு மாதம் இல்லை, நாலு மாதம் இல்லை, ஆறு மாதம் இல்லை, இப்போ வந்து சுமார் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு இன்னும் அந்த வழக்கினுடைய நிலை என்னன்னு தெரியல. இது என்னை போன்ற ஒருவருக்கு, பெரிய சொத்தெல்லாம் இல்லாத நபருக்கு, பொது வாழ்க்கையில் இருக்கிறோன்றது மட்டும்தான் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆதங்கமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நபருக்கு நடந்த ஒரு இடி விசாரணை அது எதற்காக நடத்தப்பட்டதெல்லாம் அது வெவ்வேறு காரணங்கள் இருக்கலாம். இதே போல் சிபிஐ எங்களுக்கு எதிராக வந்தாங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. சுமார் இன்னும் இன்னும் ரெண்டு நாள்ல வந்து அது ரெண்டு வருஷம் anniversary, second anniversary of C B I entering my office. இது வரைக்கும் அந்த சிபிஐ விசாரணை என்னன்னு தெரியல.
ம்
எங்களை போன்ற ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர், ஒரு நிறுவனம் நடத்தக்கூடியவருக்கு எதிராக சிபிஐ வழக்கு போட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய என்கொயரியை வந்து நாங்கள் கொஸ்டின் பண்ணோம்னு எஃப்ஐஆர்ல போட்டு அதில் வெவ்வேறு அலிகேஷன்ஸ், ஃபினான்ஷியல் அலிகேஷன்ஸ்லாம் இருந்து தொண்ணூத்தி ரெண்டாயிரம் பக்கங்கள் எங்களுடைய அலுவலகத்திலிருந்து அவர்கள் எடுத்து சென்று முதல் முறையாக அந்த வந்த ஆபீசர் ரொம்ப ரொம்ப மரியாதையுடன் நடந்த நடத்தினார் என்பதையும் நான் சேர்த்து சொல்ல விரும்புகிறேன். அவர் சொன்னார், முதல் முறையாக ஒரிஜினல்ஸ் எடுத்துட்டு போகாம நாங்கள் போட்டோ காப்பி மட்டும் எடுத்துட்டு போறோம்னு சொன்னார்.
ம்
பட் எடுத்துட்டு போனது ninety two thousand pages seizure memo எங்கிட்ட இருக்கு. இதெல்லாம் எங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள். இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு துறையில் பணி செய்பவர்களுக்கும் இது போன்ற அனுபவங்கள் இருக்கும். சட்டத்தை மீறி நடந்த சம்பவங்கள் அல்லது இது போன்ற சட்டத்துக்கு உட்பட்டு பயமுறுத்துவதற்காக வெவ்வேறு நிறுவனங்களை பயன்படுத்தி இருக்கக்கூடிய சம்பவங்கள். வரக்கூடியவர்கள் வந்து அனுப்பப்படுபவர்களுடைய கருவிகளாக தான் வராங்க தவிர வரக்கூடியவர்கள் எல்லாம் மோசமானவர்கள் என்று நான் இந்த ஒரே பேச்சில் சொல்ல விரும்பவில்லை. ஆகவே இதை விசாரணை செய்வதற்கு கண்டிப்பாக தமிழக அரசு முன்வர வேண்டும். ஒரு வித்தியாசமான ஒரு மாநில அரசாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று கருதினால் மக்களுடைய உரிமைகளில் அக்கறை கொண்டவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்கும் வட வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசுகளுக்கும் மாநில அரசுகளுக்கும் வித்தியாசங்கள் இருக்கு. We are different form of government. எங்களது வந்து ஒரு சமூக நீதி அரசு என்று நீங்கள் பெருமையாக கூறுகிறீர்கள் என்றால் அந்த சமூக நீதி அரசினுடைய ஃபவுண்டேஷன் வந்து மனித உரிமை பிரின்சிபல்ஸ் தான் இருக்கணும். அந்த மனித உரிமை பிரின்சிபல்ஸ் வெறும் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் அரசியல்வாதிகளுக்கு எதிராக, தலைவர்களுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் மட்டும் பேசக்கூடிய பேசுகின்ற விஷயங்களாக இருக்கக்கூடாது. உதாரணத்திற்கு பொன்முடி அவர்கள், முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு இடி அலுவலகத்திற்கு கொண்டு செல்லும் போது ஒரு சேனல் நான் சொன்னேன், அவருடைய வழக்கு சம்பந்தமாக நான் பேச விரும்பவில்லை. அவர் மேல என்ன வழக்கு போட்டிருக்காங்களோ இடி விசாரிக்கட்டும். ஆனா அவ்வளவு வயசுள்ள ஒரு எழுபத்தி ரெண்டு வயது உள்ள ஒரு அரசியல்வாதியை நீங்கள் இரவு இவ்வளவு நேரம் நீங்க வந்து அந்த இடி அலுவலகத்துல வச்சிருந்தீங்களே, உங்களுக்கு அந்த அலுவலகத்துல சிசிடிவி கேமரா இருந்ததா என்ற கேள்விதான் கேட்டேன். காரணம், அந்த அந்த ரைட் அந்த பொன்முடி அவர்களுக்கு இருக்கு. அந்த பொன்முடி வந்து ஒரு பேச்சு பேச்சு குரலாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அது உதாரணமாக காட்டுறேன் தவிர எனக்கு எனக்கு பொன்முடிக்கு வேற எந்த பிரைவேட் இஷ்யூஸ் கிடையாது. அதனால இந்த பொன்முடி போன்றவர்களுடைய சமாச்சாரங்களாக மாற்றாமல் பொதுமக்களுக்கு பல இடங்களில் இது போன்ற மைய பாஜக அரசின் மூலமாக அவருடைய கருவிகளாக பல இடங்களில் பல பல நிறுவனங்களை ஆஹ் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற சம்பவம் தான் இந்த சம்பவம் காட்டுகிறது. இதில் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அமைதி காக்கக்கூடாது, அமைதி காக்கக்கூடிய நேரம் இது கிடையாது, இது தேர்தல் நேரம். இந்த நேரத்திலேயாவது இது போன்ற விஷயங்களில் குரல் கொடுக்கக்கூடிய தமிழக அரசாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நான் இந்த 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 தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு இன்னொரு விஷயத்தை சேர்த்து நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்
அப்படி இருக்க வேண்டும் என்றால் சிபிஐ மிக மோசமாக நடத்தி சிபிஐ நீதிமன்றமே மதுரையில் நிராகரித்திருக்கக்கூடிய சிபிஐ உடைய சார்ஜ் ஷீட், ஸ்டெர்லைட் கில்லிங்ஸ்ல இருக்கக்கூடிய சார்ஜ் ஷீட்டை வந்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கு. அந்த நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்கிலேயாவது நீங்கள் ஏற்றுக்கொண்ட ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் கமிஷன் அறிக்கை, நீங்கள் ஏற்றுக்கொண்ட, நீங்கள் ஒப்புதல் அளித்திருக்கக்கூடிய, அதன் பேரில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஜியோ போட்டிருக்கக்கூடிய உங்கள் அரசு இப்பயாவது முன் வந்து இந்த புலன் விசாரணையை இந்த ஏஜென்சி, சென்ட்ரல் ஏஜென்சிஸ் கொடுக்க மாட்டோம், நாங்கள் தரமான போலீஸை வைத்திருக்கிறோம் தமிழகத்தில், அந்த தரமான காவல்துறை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி இதை விசாரணை செய்யும் என்று வருவார்களா? இதெல்லாம் நான் இணைத்து பார்க்க விரும்புகிறேன். ஆகவே சென்ட்ரல் ஏஜென்சிஸை வந்து கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு, அவர்கள் சட்டத்துக்கு உட்பட்டு செய்கிறார்களா, பணி செய்கிறார்களா என்று பார்க்கக்கூடிய பொறுப்பு முழுமையாக மாநில அரசை சார்ந்தது. நீதிமன்றத்தில் இந்த விஷயம் இருக்கக்கூடிய காரணத்தினால் தலையீடு செய்வதற்கு அரசுக்கு வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினால் நான் இந்த இந்த விஷயத்தை வெளிப்படையாகவே இந்த நேரத்தில் பேச கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இது வந்து ஏதோ இடி சம்பந்தமான விஷயமாக, சிபிஐ சார்ந்த விஷயமாக, அல்லது என்ஐஏ சார்ந்த விஷயமாக பார்க்காமல் இது போன்ற ஏஜென்சிஸை பயன்படுத்துகின்ற தவறான விஷயங்களை தவறாக பயன்படுத்துகின்ற, நான் அவர்களை அவர்கள் விசாரணை செய்யக்கூடாது என்று சொல்லவே இல்லை.
தவறாக
என்னுடைய அலுவலகத்தில் வந்து அவர்கள் விசாரணை செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. We fully cooperate. அதான் நைன்டி டூ தௌசண்ட் பேஜஸ் கொடுத்துருக்கோமே, சும்மா கொடுப்பாங்க எல்லாரும். தைரியம் இருக்கக்கூடிய காரணத்தினால், சட்டத்தின் மேல் நம்பிக்கை இருக்கக்கூடிய காரணத்தினால், சட்டம் மீறல்கள் நாம் செய்யவில்லை, அது போன்ற அமைப்பு மக்கள் கண்காணிப்பும் இல்லை என்ற தைரியத்தினால் தானே கொடுக்குறோம். ஆனா அதுல விசாரணை முடிய வேண்டாமா? இரண்டு வருஷம் ஆகணுமா? இவ்வளவு ஒரு ஒரு வருஷம் ஆச்சு பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போகும்போது அறிக்கைகள்லாம் எங்க அலுவலகத்துல அடிக்கப்பட்டது, வேற எங்கேயும் அடிக்கப்படல.
ஓகே.
அதனால விஷயம் வந்து rule of law should be maintain, they should investigate. அது அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, எதுல தலையீடு செய்யணும், எப்படி தலையீடு செய்யணும், குற்றவியல் நடைமுறை சட்டத்தை தனி நீங்கள் தலையீடு செய்வதற்கு என்ன வழிமுறைகள் இருக்கு, யாரை கைது செய்ய வேண்டும், எப்படி கைது செய்ய வேண்டும், அவருடைய கைதுக்கு வந்து அவர்கள் சில சில நேரம் இந்த சென்ட்ரல் ஏஜென்சிஸ் கைது பண்ண வரும்போது அவர்களுடைய சிஎஸ்எஃப் கொண்டு கொண்டு வராங்க தவிர லோக்கல் போலீஸை கூட அவங்க நம்புறது இல்லை. இதெல்லாம் இருக்கக்கூடிய விஷயம். நம்ம காவல்துறையே நம்பாமல் நம்ம ஊர்ல ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி வராங்க பாருங்க, இதை பார்வையாளராக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநில அரசு இருக்கே, என்னுடைய அரசு இருக்கே என்ற வெட்கம் எனக்கு கண்டிப்பாக சில நேரங்கள் எழும்பி.
ரைட் சார், ரொம்ப நன்றி சார், எங்களோட கலந்து கொண்டு இந்த முக்கியமான விஷயத்துல உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக. இந்த இன்னும் டெவலப் ஆயிட்டு இருக்கு இந்த சமாச்சாரம், இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது அப்படின்னு பார்த்துட்டு நீங்களும் அதை கவனிச்சுட்டு இருப்பீங்க. நாம இன்னொரு முறை கூட இது தொடர்பாக பேசுவோம் சார். நன்றி.